கதையின் பெயர் வரமடி நீ எனக்கு. அத்தியாயம்-இரண்டு. வர்ஷினி தனது நண்பர்களுடன் கல்லூரி பேருந்து மூலம் கல்லூரிக்கு சென்றடைந்தாள். அதே நேரத்தில் இங்கு ஒன்பது மணி அளவில் ஒருவன் தனது அலுவலகத்தின் அறையினுள் நுழைந்தான். அவனை கண்டவுடன் அனைவரும் எழுந்து நின்று காலை வணக்கம் வைத்தனர். அவற்றையெல்லாம் சிறு தலையசைப்புடன் ஏற்றுக்கொண்டு நிற்காமல் சென்றான். அவன் மாநிறத்தில் ஆறு அடி உயரம், அகன்ற தோள்கள், உறுதியான உடற்கட்டமைப்பு. அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கம்பீரமே தெரிந்தது. அவனது கருமை கலந்த கோர்வையான கண்கள் அவனின் ஆளுமையை கூறியது. மிதமான வட்டத்துடன் கூடிய கூர்மையான முகம், தாடியில் கருப்பு மற்றும் பழுப்பு கலந்த மெல்லிய கோடு, அது அவனுக்கு மேலும் கம்பீரமான தோற்றத்தையே எடுத்துக்காட்டியது. கடல் அலை போல அசையும் அடர்த்தியான முடி இரவின் கருமையை போன்ற ஆழ்ந்த கருப்பு நிறத்தில் இருந்தது. அவனது கருப்பு நிற சட்டை மற்றும் நீல நிற ஜீன்ஸ், காலில் வெள்ளை நிற ஷூ அவனது ஸ்டைலை எடுத்துக்காட்டியது. கையில் இருந்த கடிகாரம் அவனது நேரத்தையும் அவன் வாழ்க்கையையும் அவன் கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான ஒரு அடையாளமாக திகழ்ந்தது. அவன்தான் நம் கதையின் நாயகன் வருண். அவன் பின்னேயே மற்றொருவன் வருண் போல் இல்லாமல் மற்றவர்க்கு இன்முகமாகவே வணக்கம் தெரிவித்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். அவன் விஷ்ணு, அந்த அலுவலகத்தின் one of the partner. Varun தனது அலுவலக அறைக்குள் நுழைந்தான். அவனை பின்தொடர்ந்து விஷ்ணுவும் அறைக்குள் நுழைந்தான். விஷ்ணு, இன்னைக்கு நமக்கு என்னென்ன மீட்டிங் இருக்கு என்று விஷ்ணுவிடம் வருண் வினவினான். மார்னிங் டென் ஓ கிளாக்கு ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்குது, அப்புறம் ஈவினிங் ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்குது என்று விஷ்ணு பதிலளித்தான். மீட்டிங் நம்ம ஆஃபீஸ்லேயேவா இல்லை கிளைண்ட் பிளேஸ்லையா விஷ்ணு? மார்னிங் மீட்டிங் நம்ம ஆஃபீஸில் தான், பட் ஈவினிங் மீட்டிங் மட்டும் கிளைண்ட் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க என்று விஷ்ணு பதிலளித்தான். ஏண்டா நம்ம பிஏ உனக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் சொல்லலையாடா? இல்லை மெயில் பண்ணலையா உனக்கு என்று விஷ்ணு வருணிடம் வினவினான். நான் மெயிலையே பார்க்கலையேடா, அதனால தான் உன்கிட்ட கேட்டேன் என்று வருண் பதிலளித்தான். சர்தா என்று விஷ்ணு சிரித்து கொண்டான்.
அப்பொழுது வருண் அலுவலக கதவை ஒருவன் தட்டிவிட்டு மே கமின் சார் என்று கேட்டான். வருணும் அதற்கு யா கமின் என்று குரல் எழுப்பினான். கதவை திறந்து கொண்டு அவர்களின் பி ஏ உள்ளே வந்தான். ஏன் லேட்டு அன்பு என்று விஷ்ணு அன்புவிடம் வினவினான். சாரி சார், கொஞ்சம் வர்ற வழியில் டிராஃபிக், அதனால தான் லேட் ஆயிடுச்சு சார் என்று அன்பு பதிலளித்தான். சரி அன்பு, மார்னிங் ஒரு மீட்டிங் இருக்குல்ல, அதுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிடு என்று வருண் அவனிடம் கூறினான். ஓகே சார் என்று சொல்லிவிட்டு அன்பு விடைபெற்றான். வர்ற கிளைண்ட் வேறு எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் தெரியும் வருண். அவங்கக்கிட்ட போனால் தெரிஞ்சிட போகுது, விடு விஷ்ணு, கூலாயிரு என்று வருண் கூறினான். சரிடா, நீ இருக்க அப்புறம் என்ன பார்த்துக்கலாம். சரிடா, நான் என்னோடய கேபினுக்கு போகிறேன், அன்பு கூப்பிட்ட உடனே நீ மீட்டிங் ஹாலுக்கு வந்துரு என்று கூறிவிட்டு விஷ்ணு விடைபெற்றான். சிறிது நேரம் கழித்து அன்பு வருணின் அலுவலக அறைக்குள் நுழைந்தான். சார், கிளைண்ட் வந்துட்டாங்க, மீட்டிங் ஹாலில் தான் இருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, வரீங்களா? ஓகே அன்பு, விஷ்ணுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா என்று வருண் கேட்டான். எஸ் சார், இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்ல வந்தேன் சார். ஓகே அன்பு. வருண் மீட்டிங் அறைக்குள் நுழைந்தான். அங்கு ஏற்கனவே ஒருவருடன் விஷ்ணு பேசிக்கொண்டிருந்தான். வருண் அங்கு சென்று, ஹாய் சார், welcome, late ஆயிடுச்சா? ஹலோ வருண், இல்லை, இப்போ தான் நானும் வந்தேன் என்று அந்த புதியவன் பதிலளித்தான். சார், டீ ஆர் காஃபி என்று வருண் வினவினான். காஃபி ஏற்கனவே விஷ்ணு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க வருண் என்று அந்த புதியவன் பதிலளித்தான். வருண் விஷ்ணுவை பார்த்து ஒரு மெல்லிய புன்னகை சிந்தினான். சரி வருண் அண்ட் விஷ்ணு, நான் முதல்ல என்னை பற்றி சொல்லிடுறேன் என்று அந்த புதியவன் பேச ஆரம்பித்தான். ஆர்கே குரூப்ஸ் ஓட எம்டி ராமகிருஷ்ணனோட பையன்தான் நான். என் பேர் வந்து ராஜேஷ். இப்போ நான் தான் கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் எதுக்காக உங்களை தேடி வந்தேன்னா, இந்த மந்த்து இருபத்தி எட்டாம் தேதி என் தங்கச்சியோட கல்யாணம் வச்சுருக்கோம். நீங்கள் தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். சரிங்க சார், பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இந்த டேட்டில் எங்களுக்கும் வேறு எந்த ஈவெண்ட்டும் இல்லை. எங்கள் வீட்டு கல்யாணம் மாதிரி சூப்பராக பண்ணித்தரோம் சார் என்று விஷ்ணு கூறினான். சார், நீங்கள் எந்த மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடு ஸ்டைலா, நார்த் இந்தியா ஸ்டைலா, ஆர் டெஸ்டினேஷன் வெட்டிங் போகணும்னு நினைக்கிறீங்களா என்று வருண் கேட்டான்.
எங்களுக்கு பாரம்பரியமாக தமிழ்நாட்டு ஸ்டைலில் வேணும். அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் வருண் என்று ராஜேஷ் பதிலளித்தான். ஓ ஓகே சார், நீங்கள் வேறு இன்னும் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் நாங்கள் பிளான் பண்ண எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்று விஷ்ணு கூறினான். சார், இல்லாட்டி நாங்கள் ஏற்கனவே பண்ண ஈவெண்ட்ஸோட பிக்ஸு அண்டு தீம்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்களா என்று வருண் கேட்டான். எஸ் வருண், பட் நான் அதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்னென்ன வேணுன்றதை வந்து நான் அவுட்லைனாக சொல்லிடுறேன் என்று ராஜேஷ் கூறினான். ஓகே சார் என்று வருண் பதிலளித்தான். எனக்கு இந்த பஃபே சிஸ்டமெல்லாம் வேணாம். ரிசப்ஷனுக்கும் சரி கல்யாணத்துக்கும் சரி தலவாழை இலை போட்டு அதில் தான் சாப்பாடு எல்லாம் பரிமாறணும். சாப்பாடு ஐட்டம்ஸு நீங்கள் வச்சுருப்பீங்கள்ல மெனு, அதை பார்த்து சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் நான் சொல்கிறேன் என்று ராஜேஷ் கூறினார். ஓகே சார், நீங்கள் இந்தாங்க இதை பாருங்க என்று தன்னிடம் உள்ள சாம்பிள்ஸை ராஜேஷிடம் வருண் காண்பித்தான். ஸ்டேஜ் டெக்கரேஷன் இந்த டிசைன் ஓகே தான், ஆனால் ஃப்ளவர்ஸ் மட்டும் வேறு ஃப்ளவர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். தீமும் லைட்டாக தமிழ்நாடு பாரம்பரிய ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் சாப்பாடு மெனு இது அண்ட் இந்த மெனு ரெண்டையும் ஆட் பண்ணி போடுங்க. அதில் ஏதாவது விட்டு போயிருந்தால் நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் நான் சொன்னதெல்லாம் மாற்றிட்டு ஃபைனலாக எனக்கு எப்படி இருக்கும்னு காட்டுங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாலையும் நான் சொல்கிறேன் என்று ராஜேஷ் கூறினான். ஓகே சார் என்று விஷ்ணு பதிலளித்தான். நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க உங்களை பற்றி சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. இந்த ஃபீல்டில் நீங்கள் வந்து மூணு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே நல்லா க்ரோ அப் ஆயிருக்கீங்க, சந்தோஷந்தான். இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. ஆனால் உங்கள் ரெண்டு பேர்கிட்டேயும் பேசினதுக்கப்புறம் அந்த எண்ணமே மாறிடுச்சு. நீங்கள் இன்னும் பெரிய லெவலுக்கு போவீங்க என்று ராஜேஷ் கூறினான். Thank you sir என்று இருவருமே பதிலளித்தார்கள். நான் சொன்னது மட்டும் பார்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் உங்கள் சாய்ஸ் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஃபைனலாக பிளானை மட்டும் சொல்லுங்கள். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் மட்டும் நான் சொல்கிறேன். அப்புறம் பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்லுங்கள். சார், நீங்கள் தமிழ்நாடு பாரம்பரியமான ஸ்டைலில் நடக்கணும், சாப்பாடு மெனு அண்ட் ஸ்டேஜ் டெக்கரேஷன் இதை பற்றியெல்லாம் பேசுனீங்க. மற்ற டான்ஸ் அண்டு டிஜே பற்றியெல்லாம் எதுவுமே பேசவே இல்லையே சார் என்று வருண் கேள்வி கேட்டான். நான் தான் ஏற்கனவே சொன்னேனே வருண், மற்றதெல்லாம் உங்கள் சாய்ஸ்ன்னு. உங்கள் வீட்டு கல்யாணமாக இருந்தால் எப்படி எடுத்து பண்ணுவீங்களோ அந்த மாதிரி எடுத்து பண்ணி கொடுங்க என்று ராஜேஷ் கூறினான். ஓகே சார், நாங்கள் ஃபைனல் பிளான் உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பட்ஜெட் சொல்கிறோம். நீங்கள் ஏதாவது பட்ஜெட் பிளான் வச்சுருக்கீங்களா சார் என்று விஷ்ணு வினவினான். இல்லை விஷ்ணு, எவ்வளோ ஆனாலும் எனக்கு பரவாயில்ல. ஆனால் கல்யாணம் எந்தவித குறையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு அதுதான் முக்கியம் என்று ராஜேஷ் கூறினான். ஏற்கனவே சொன்னோம் இல்லை சார், இது எங்கள் வீட்டு கல்யாணம் மாதிரி ஜமாய்ச்சிடலாம் விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் என்று விஷ்ணு உறுதியளித்தான். வருண் அண்ட் விஷ்ணு, நான் உங்கள் ரெண்டு பேரையும் நம்புகிறேன் என்று ராஜேஷ் கூறினான். உங்கள் நம்பிக்கையை கன்ஃபார்மாக காப்பாற்றுவோம் சார் என்று வருண் பதிலளித்தான். சரிங்க வருண் அண்ட் விஷ்ணு, நீங்கள் ஃபைனல் பிளானை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்கிட்ட சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு ராஜேஷ் விடைபெற்றான். வருண் மற்றும் விஷ்ணு வருணின் அலுவலக அறைக்கு சென்றனர். நானும் இந்த கிளைண்ட்டு எந்த மாதிரி டைப்போன்னு நினச்சி கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, நல்ல டைப்பாக தான் தெரிகிறாரு என்று விஷ்ணு கூறினான். ஆமாடா, எனக்கும் ஸ்டார்டிங்கில் எப்படி இருப்பாரோன்னு யோசிச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் பரவாயில்ல, சில விஷயம் மட்டும் சொல்லிட்டு நம்ம சாய்ஸ்ன்னு விட்டுருக்காங்க. இருந்தாலும் நம்ம அதுக்காகவே நல்லா பண்ணணும்டா என்று வருண் கூறினான். ஆமாடா, எனக்கும் ஸ்டார்டிங்கில் எப்படி இருப்பாரோன்னு யோசிச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் பரவாயில்ல, சில விஷயம் மட்டும் சொல்லிட்டு நம்ம சாய்ஸ்ன்னு விட்டுருக்காங்க. இருந்தாலும் நம்ம அதுக்காகவே நல்லா பண்ணணும்டா என்று வருண் கூறினான். அது வேணுமோ உண்மைதான். கிளைண்ட்ஸே எல்லாம் அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு இதுதான் வேணும்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதை மட்டும் செஞ்சுருவோம். நமக்கு ரொம்ப பெரிய வேலைலாம் இருக்காது என்று விஷ்ணு கூறினான். சரி, அந்த கல்யாணத்தில் என்னென்ன இருக்கணும், எப்படி நடத்தலான்றதை பிளான் பண்ணுவோம் வா என்று விஷ்ணு கூறினான். வருண் மற்றும் விஷ்ணு ராஜேஷ் தங்கையின் திருமணத்தை எவ்வாறு தமிழ் முறைப்படி பாரம்பரியமாக நடத்த வேண்டும் என்பதை கலந்தோசித்தார்கள். சிறிது நேரம் கழித்து அன்பு அனுமதி கேட்டு உள்ளே வந்தான். என்ன அன்பு என்று விஷ்ணு வினவினான். அதற்கு அன்பு, சார் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, அதுதான் உங்களை கூப்பிட வந்தேன் என்று கூறினான். வீட்டிலேருந்து அம்மா சாப்பாடு அனுப்பி வச்சிருக்காங்களா அன்பு என்று வருண் கேட்டான். ஆமாம் சார், அனுப்பி விட்டுருக்காங்க என்று அன்பு பதில் கூறினான். சரி, நீங்கள் இங்கேயே சாப்பாடு பைய கொண்டு வந்துருங்க என்று அன்புவிடம் வருண் கூறினான். ஓகே சார் என்று அன்பு கூறிவிட்டு விடை பெற்றான். அன்பு வருணின் தாய் கொடுத்து விட்டிருந்த சாப்பாடு பையை வருணின் அலுவலக அறைக்கு கொண்டு சென்றான்.
சார் இந்தாங்க லஞ்ச் என்று வருணிடம் பையை கொடுத்தான். வாங்க அன்பு, நீங்களும் சாப்பிடலாம் என்று வருண் அன்புவை அழைத்தான். இல்லை சார், நான் லஞ்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்க சார் என்று அன்பு கூறினான். ஓகே அன்பு, நீங்கள் போய் சாப்பிடுங்க என்று வருண் அன்புவிடம் கூறினான். ஓகே சார் என்று சொல்லிவிட்டு அன்பு வருண் மற்றும் விஷ்ணுவிடம் இருந்து விடைபெற்றான். விஷ்ணு கை கழுவிட்டு வா, சாப்பிடலாம் என்று வருண் விஷ்ணுவிடம் கூறினான். ஓகேடா என்று விஷ்ணு பதிலளித்தான். வருண் மற்றும் விஷ்ணு உணவை பரிமாறிக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தனர். ஆஹா, வாசனை சூப்பராக இருக்குடா. அதுவும் எனக்கு பிடிச்ச மீன் குழம்பு, மீன் வறுவல், கடைசி டச்சிங்காக ரசம், அப்புறம் மோர். இன்னைக்கு ஒரு புடி தான் போ என்று விஷ்ணு கூறினான். உனக்கு பிடிக்குன்றதுனால தான் அம்மா செஞ்சு விட்டுருக்காங்கடா என்று வருண் கூறினான். ம், எனக்கும் தெரியும் வருண், எனக்கு பிடிக்குன்றதுனால தான் செஞ்சு கொடுத்து விட்டுருக்காங்கன்னு. அதுவும் எக்ஸ்ட்ரா மீன் வறுவலோட. இதோ பாரு. ஆனால் ஒன்றுடா, ஆன்ட்டி கைப்பக்குவத்தை மிஞ்ச யாருமே இல்லைடா. நானும் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றேன். சின்ன வயசில் சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் இருந்துச்சோ இப்போவும் அப்படியே இருக்குது, செம டேஸ்ட்டாக இருக்குது என்று சப்பி கொட்டி சாப்பிட்டு கொண்டிருந்தான் விஷ்ணு. வருண் அதை பார்த்து சிரித்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தான். இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு உட்கார்ந்திருந்தனர். ஆன்ட்டி கிட்ட சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுடா என்று விஷ்ணு வருணிடம் கூறினான். அதை நீயே போன் பண்ணி சொல்லிடு என்று வருண் கூறினான். வேற வேணையே வேணாண்டா, எனக்கு நானே என் சொந்த காசில் வச்சுக்கிற சூனிய மாதிரி அது. நான் மட்டும் ஃபோன் பண்ணால் வச்சுக்கோ, அப்புறம் ஆன்ட்டி ஏண்டா நாங்கள் உன் கண்ணுக்கே தெரியறதில்லையா, இப்போல்லாம் வீட்டு பக்கமே வர்றதில்ல, நீ என்ன அவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டியா, அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்கடா. நான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நேர்லேயே வந்து கூல் பண்ணிவிட்டு அப்படியே அங்கிளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவரையும் பார்த்துட்டு வரணும் என்று விஷ்ணு வருணிடம் கூறினான்.